அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது பெருக்கல் முறையில் நானூற்றி எழுபது இதிலிருந்து வினிங் வரலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நாலாம் நம்பர் ஜீரோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் நானூற்றி ரெண்டு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஜீரோ பி போலியும் ஒரு சூப்பரான ஏபி போல் அட்டகாசமான ரிசல்ட் வந்திருக்கு நண்பா. தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுக்கான வின்னிங் வந்துகிட்டே இருக்கும் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் ஐநூற்றி அறுபத்தேழு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஆறு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது இரநூத்தி ஆறு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினாறு எட்நூற்றி ரெண்டு. இதில் முதல் இருக்கிற முன் நம்பர் நூற்றி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினாறு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எட்நூற்றி அறுபத்தேழு. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு எட்நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி தொண்ணூத்தொன்று ஐநூற்றி எண்பத்தொம்போது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி தொண்ணூத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூத்தொன்று. அடுத்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பதினாறு எழுநூற்றி நாற்பத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பதினாறு. அடுத்து பார்த்திங்கன்னா இரநூத்தி முப்பத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தஞ்சு ஐநூற்றி பதிமூணு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி முப்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தஞ்சு. மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி முப்பது. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி முப்பது பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பது பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி இருபத்தேழு முந்நூற்றி பத்து. இதில் முதலுக்கு மூணு நம்பர் ஐநூற்றி இருபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி ஏழு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி பன்னெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி பன்னெண்டு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பன்னெண்டு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தேழு ஜீரோ ஜீரோ நாலு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி நாற்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தி ஏழு. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ அறுபத்தேழு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ அறுபத்தேழு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தேழு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தொம்போது எண்பத்தொம்போது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி எழுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. ஏழாம் நம்பர் ஏ போலி பி போலி பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தேழு எழுநூற்றி இருபத்தி நாலு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நானூற்றி முப்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறேன். தொள்ளாயிரத்தி பத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி இருபத்தொன்று ஜீரோ எழுபத்தி மூணு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் ஐநூற்றி இருபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தொன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எண்பது பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
எட்நூற்றி எண்பது பெருக்கள் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி தொண்ணூத்தெட்டு எ தொள்ளாயிரத்தி அறுபது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூற்றி எட்டு. நாலாம் நம்பர் அடுத்த மணி நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி நாற்பது. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி நாற்பது பெருக்கள் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பது பெருக்கள் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பத்தொம்போது ஐநூற்றி எண்பது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பத்தொம்போது. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி மூணு பெருக்கள் ஐநூற்றி அறுபத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி மூணு பெருக்கள் ஐநூற்றி அறுபத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தி மூணு நானூற்றி ஐம்பத்தொன்று. இதில் முதல்ல இருக்கிற மூணு நூற்றி நாற்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி மூணு. மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு பெருக்கள் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு பெருக்கள் ஐநூற்றி அறுபத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி முப்பத்தொன்று எட்நூற்றி நாற்பத்தாறு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் ஐநூற்றி முப்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கள் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கள் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எட்டு ஐநூற்றி தொண்ணூத்தொம்போது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் ஐநூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எட்டு அஞ்சு எட்டு அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி எண்பத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் ஏ போலி எட்டாம் நம்பர் பி போலி பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கள் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கள் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தொன்று நூற்றி இருபத்தெட்டு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி முப்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தி ஒன்று. மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி முப்பது. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. அறுநூற்றி முப்பது பெருக்கள் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பது பெருக்கள் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தேழு இரநூத்தி பத்து. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூறு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூறு பெருக்கள் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூறு பெருக்கள் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தி மூணு ஐநூறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி எண்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி மூணு. ரெண்டு எட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி இருபத்தொம்போது. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலி, மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலி பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி இருபத்தொம்போது பெருக்கள் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தொம்போது பெருக்கள் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபது ஜீரோ நாற்பத்தி மூணு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் நானூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபது. இதில் பார்த்தீங்கன்னா நாலு ஜீரோ இன்றைக்கான ரிசல்ட் நானூற்றி ரெண்டு. நாலாம் நம்பர் ஏ போலியும் ஜீரோ பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி ரெண்டு பெருக்கள் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ரெண்டு பெருக்கள் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தேழு தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் இரநூத்தி இருபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தி ஏழு. நண்பா, இந்த நம்பர்ல இருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பெல்லிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது பதினெட்டாம் தேதி sthree sakthi ss நானூற்றி தொண்ணூற்றி நாலு ஆர்டர் எப்படி வரப்போன்னு பார்க்க போகிறோம். பெல்லிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு பார்க்குறது பெல்லிங் சார்ட்டு.
சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ வந்து இருபத்தஞ்சு நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஒன்றாம் நம்பர் பி வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ஒன்றாம் நம்பர் சி வந்து இருபத்தாறு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் ஏ வந்து நாலு ஏழு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி வந்து ஒரு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. மூணாம் நம்பர் ஏ வந்து தொண்ணூற்றி மூணு நாள் ஆச்சு. அதாவது இன்னும் ஒரு ஏழு நாள் ஆச்சுன்னா நூறு நாள் ஆயிரும். மூணு மாதம் தாண்டி போயிட்டு நண்பா. மூணாம் நம்பர் பி போர்டில் அதாவது மூணாம் நம்பர் வந்து மூணு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு. அடுத்தது நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து நாலு ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து ரெண்டு நாள் ஆச்சு. அடுத்து அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து பதினாறு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ வந்து மூணு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி வந்து பன்னெண்டு ஆச்சு, மூணு ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து பதினெட்டு ஆச்சு, ஒரு பன்னெண்டு ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. ஏழாம் நம்பர் ஏ வந்து எட்டு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி வந்து பதினொன்று ஆச்சு, நாலு ஆச்சு, மாதம் பதினாறு. ஏழாம் நம்பர் பி வந்து ப அஞ்சு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ வந்து ஒரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி வந்து நாலு ஆச்சு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. சரிங்களா? ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து ஆறு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு, மூணு ஆச்சு, நம்ம மாதம் பதினாலாயிரம். அடுத்து ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போர்டில் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் நாலாம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ, சி போர்டில் ரெண்டு, அதாவது நானூற்றி ரெண்டு. சரிங்களா? நேற்று பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபத்தொம்போதுன்னு கொடுத்தாங்க. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் வந்துச்சு, அப்படியே தூக்கி ரெண்டாம் நம்பர் சி போர்டில் இறக்கிக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் எழுநூற்றி நாப் இந்த நானூற்றி ரெண்டு. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஏழ்நூற்றி நாற்பதுன்னு கொடுத்துருந்தாங்க. நாற்பது பார்த்தீங்கன்னா அதாவது பிசி போர்டில் கொடுத்தாங்க. அது அப்படியே தூக்கி ஏபி போர்டில் கொடுத்துட்டாங்க. பார்த்தீங்களா? வந்த நம்பரவே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துட்டுருக்குறாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் நானூற்றி ரெண்டு ஜீரோ ரெண்டு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இரநூத்தி ஆறு ரெண்டு ஜீரோ பார்த்தீங்களா? இதில் ஜீரோ ரெண்டுன்னு கொடுத்துருங்க பார்த்தீங்களா? அப்படியே வந்த நம்பரவே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துட்டுருக்குறாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இப்போ பென்னிங் சார்ட் படி வராதுன்னு நம்ம கூட வின்னிங் கொடுக்கலான்னு இது பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு நாள் பென்னிங் சார்ட் படி தான் கொடுத்துட்டு வராங்க. இன்றைக்கி நாலாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தஞ்சு நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. அதாவது இன்னொரு அஞ்சு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். இருபத்தஞ்சு நாள் கழிச்சு இன்றைக்கி நாலாம் நம்பர் ஏ போர்டில் வின்னிங் கொடுத்துறாங்க. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பத்து நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் மூணாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ. இந்த மூணு நம்பர் மேட்ச் பண்ணி பாருங்கள். பி போர்டில் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஆறாம் அது ஏழாம் நம்பர், ஆறாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், அடுத்தது பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் மறக்காமல் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.